அனைவருக்கும் மாலை வணக்கம். வாழ்க்கையின் பயணத்திலே தொடர்ச்சியான நிகழ்வுகள் அனைவருக்கும் நிகழ்வதுண்டு. இந்த பயணத்தில், என்னுடைய பயணத்தில் அப்படியான ஒரு நிகழ்வு இந்த நாள். அந்த நாளில் என்னோடு இங்கு கலந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நீதியரசர்கள் அனைவரோடும் இந்த நீதிமன்றத்திலே பணியாற்றி பணி நிறைவு கண்ட, சமூகத்தின் பால் மிகுந்த அக்கறை கொண்ட நீதியரசர்கள் பால் வசந்தகுமார், நீதியரசர் கிருபாகரன், நீதியரசர் ராஜேந்திரன், நீதியரசர் ரவிச்சந்திரபாபு, நீதியரசர் PN Prakash, நீதியரசர் சந்திரசேகர் அவர்களோடும் தனக்கே உரித்தான முறையிலே என் மீது கொண்ட தனிப்பட்ட அன்பின் காரணத்தினாலும் என்னை பற்றி குறிப்பிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள், மத்திய அரசாங்கத்தின் மூத்த நிலை வழக்கறிஞர் AR Sundaresan அவர்கள், அரசாங்கத்தினுடைய குற்றவியல் வழக்கறிஞர் ஜின்னா, திரு எட்வின் பிரபாகர், புதுவை மாநிலத்தினுடைய government pleader mister Ravikumar, Prabhakaran vice chairman bar council, PS Amalraj bar council of Tamil Nadu, president MBA mister Bhaskar, MHAA president mister Mohanakrishnan, பெண் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் லூயிசா ரமேஷ், லா அசோசியேஷன் திரு செல்வராஜ், மற்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள், நண்பர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர்கள், குறித்த கால அவகாசத்திலும் என் மீது கொண்ட அன்பால் இந்த அரங்கையே நிறைத்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வாழ்வின் பயணம் என்று என்னுடைய உரையை துவக்கினேன். வாழ்க்கையில் தன்னை பற்றி எதுவுமே நினைத்து கொள்ளாத, தனக்காக எதையுமே தேடிக்கொள்ளாத, படிப்பையும் எழுத்தையும் மட்டுமே நேசித்து மனிதர்களுடைய வாழ்வின் உன்னதமான கணங்களை தனது படைப்புகளின் மூலம் பதிவு செய்த எனது தந்தையார் மா அரங்கநாதனின் வழிகாட்டுதலில் வளர்ந்ததால் கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸ் என்கிற உன்னதமான ஒரு எழுத்தாளரின் எழுத்தை படித்தாலும், ஜேம்ஸ் ஜாய்ஸினுடைய அற்புதமான படைப்பாற்றலை வியந்து பாராட்டினாலும், ஹென்றி ஜேம்ஸ் என்கிற உன்னதமான எழுத்தாளனுடைய எழுத்துக்களின் வடிவத்தை உணர்ந்து உணர்ந்து ரசித்து பார்த்தாலும், காக்கை பாடினியார் நச்செள்ளையாரும் மோசிக்கீரனாரும் தந்த தமிழ் பாடல்களை ரசிக்கும் போது கிடைக்கக்கூடிய இன்பத்தை உணர்ந்து என் வாழ்க்கையை துவக்கியதால் எனக்கும் தேவைகள் பற்றிய சிந்தனை இல்லாமல் துவங்கிய பயணம். இந்த பயணம் இந்த அற்புதமான சரித்திர புகழ்மிற்ற கட்டிடத்தினுடைய வாசலில் துவங்கி ஒரு சாதாரணமான ஒரு வழக்கறிஞராக என்னுடைய வாழ்க்கை பயணத்தின் அடுத்த கட்டம் எடுத்துச் செல்லப்பட்டு சிவில் குற்றவியல் நீதிமன்றங்களின் அனைத்து பிரிவுகளின் உள்ளீடாக அந்த பயணம் தொடர்ந்து ஏதோ ஒரு காரணத்தினால் என் மீது கொண்ட நம்பிக்கையால் அரசாங்கத்தின் வழக்கறிஞராக நான் நியமிக்கப்பட்டு வரிகள் சார்ந்த துறையிலே எனது பணி துவங்கி 1996 2001 வரை ஏறத்தாழ 18,000 வழக்குகளை தனிப்பட்ட முறையிலே நடத்தி பார்த்து அந்த பயணத்தின் அடுத்த கட்டம் சென்றது என்று சொன்னால், அன்பிற்குரிய PS Raman அவர்களுடைய எண்ணங்களினால் மீண்டும் 2007 நான் வரிகள் சார்ந்த துறையிலே வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டு 2012 வரை அது தொடர்ந்து 13 நான் இந்த நீதிமன்றத்திலே நீதிபதியாக நியமிக்கப்பட்டதும் இறைவனினுடைய செயல், வாழ்வின் பயணத்தின் அடுத்த கட்டம். இந்த பயணம் வாழ்க்கையில் நாம் அனைவருக்கும் உரித்தானதுதான். பயணத்திலே விளைகின்ற விளைவுகள் மாறி வந்து நின்றாலும் எதிலுமே நமக்கானது என்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த பயணம் எடுத்து செல்லப்பட்டால் வாழ்க்கையில் ஒரு நிறைவு அனைவருக்கும் கிடைக்கும் என்கிற சிந்தனை தான் என் வாழ்க்கையை இயக்கி சென்றிருக்கிறது. சென்னையிலே மட்டுமே வாழ்ந்த நான் 1988 எனக்கான கடவுச்சீட்டு என்று சொல்லக்கூடிய பாஸ்போர்ட்டை எடுத்து அதை மீண்டும் புதுப்பிப்பதற்காக 2023 அந்த அதிகாரியின் முன்னால் சென்ற பொழுது அவர் என்னை வியந்து பார்த்து கேட்டார், எதற்கு இது உங்களுக்கு என்று. தமிழகத்தையும் ஆந்திராவையும் டெல்லியையும் தாண்டி எங்குமே பயணிக்காத நான் உலகத்தின் அத்தனை உன்னதமான படைப்புகளையும் படித்து பார்த்து ரசித்து அந்த அனுபவங்களை உணர்ந்திருக்கிறேன். இதுவும் வாழ்க்கையின் ஒரு பயணம்தான். இந்த பயணத்திலே ஒரு நீதிபதியாக 10 ஆண்டுகள் இந்த நீதிமன்றத்திலே கடந்து வந்து 11வது ஆண்டிலே என்னை நான் நிலைநிறுத்தினாலும் என்னுடைய மனதளவிலே எனது நினைவின் அளவிலே எவரையும் நான் புண்படுத்தியதாக எனக்கு எந்த விதமான சிந்தனையும் இல்லை.
என் முன் வந்து நிற்கக்கூடிய ஒரு இளைஞன் ஓர் ஆண்டு கூட தனது அனுபவம் இல்லாத நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞனானாலும் இந்த துறையிலே ஆகச்சிறந்த மூத்த வழக்கறிஞர்களாக தங்களை அடையாளப்படுத்தியவர்கள் வந்து நின்றாலும் இருவரையும் ஒன்றாகவே பார்க்கக்கூடிய மனநிலையோடு எனது பயணம் ஒரு நீதிபதியாக இந்த நீதிமன்றத்திலே நடந்திருக்கிறது. இது பதவி என்று நினைக்காமல் இது எனக்கு இடப்பட்ட ஒரு பணியாக கருதி இந்த பணியை இத்தனை நாட்கள் நான் தொடர்ந்து வந்திருக்கிறேன். என்னோடு பயணித்த நீதிபதிகள், அவர்களுடைய ஒத்துழைப்பு, பெரும்பான்மையான வழக்கறிஞர்களுடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய அன்பு, ஆதரவு, இது என்னை இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னால் அதை காட்டிலும் எனக்கான சாதனை என்பது எதுவுமே இல்லை. அதை போல ஒரு நீதிபதி ஒரு வழக்கை முழுமையாக விசாரித்து அந்த வழக்கினுடைய அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டு இதுதான் ஒரு தீர்ப்பு என்கிற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அந்த வழக்கு சார்ந்த ஒரு வழக்கறிஞர் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி இந்த ஒரு காரணத்தினால் இந்த வழக்கு இப்படி எடுத்துச் செல்லப்பட முடியும் என்று சொன்னால் நமக்கு இவர் அறிவுரை தருவதா என்கிற சிந்தனை இல்லாமல் வழக்கின் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு சிந்தனையும் இருந்திருக்கிறது. அதிலே எந்த விதமான குறைபாடுகளும் என் மனதிலே இருந்ததில்லை. இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி பணியில் வழக்கறிஞர்களுடைய ஒத்துழைப்போடு, என்னோடு பணியாற்றிய சக நீதிபதிகளோடு ஒத்துழைப்போடு இந்த பணியை நான் தொடர்ந்து செயல்படுத்தி வந்திருக்கிறேன். இதற்காக என்னோடு ஒத்துழைத்த என்னுடைய மனைவி, என் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் என்றுமே உரித்தாகும். என்னோடு பயணித்தவர்கள் என்று சொன்னால் நண்பர்களும் அதிலே அடக்கம். எனது நண்பர்கள் என்று பலரை குறிப்பிட்டாலும் எவரும் என்னுடைய பணிக்கால கட்டத்திலே என்னை வந்து பார்த்து அணுகி எந்தவிதமான காரணங்களுக்காகவும் பலன்களுக்காகவும் அவர்கள் அணுகியதில்லை. அந்த விதத்திலும் இறைவனுடைய கருணை என் மீது ஆகச் சிறந்ததாக தான் இருந்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சங்க பாடல் ஒன்றை சொல்லி இதற்கு மேல் என்னை பற்றியோ எனது பணியை பற்றியோ சொல்வதற்கு ஏதுமில்லை. உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக என்னை நியமித்து என் மீது நம்பிக்கை வைத்த நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்வதன் மூலமாகவும் எனது பணியை எந்த விதத்திலும் எந்த குறைவும் இல்லாமல் நான் நிறைவேற்றுவேன் என்று கூறிக்கொள்வதின் மூலமாகவும் என்னுடைய உரையை நான் முடிவு செய்யலாம். ஒரு சங்கப்பாடல் ஒன்று சொல்லும், 80 வயது மிக்கவனாக நீ இருக்கிறாயே, உனக்கு இளமை பொருந்திய தோற்றமும் செயலிலே இளமையும் பொருந்தியதாக நீ இருக்கிறாயே, அதற்கு என்ன காரணம் என்று ஒரு வயோதிகனை, தோற்றத்தில் இளைஞனாக தோன்றக்கூடியவனை கேட்டார்கள். அதற்கு அவன் பதில் சொன்னான், நான் வாழக்கூடிய வாழ்க்கை அறம் சார்ந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே என்னை சார்ந்து நிற்கக்கூடியவர்கள் என் மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னை சார்ந்தவர்கள், என்னை ஒரு நல்லவனாக மதித்து என்னோடு பயணிக்கக்கூடிய என்னுடைய மக்கள், யாரினுடைய கொடையின் கீழ் நான் என் வாழ்க்கையை நடத்துகிறேனோ அந்த அரசை நடத்தக்கூடியவன், இவர்கள் அனைவருமே அறச்சிந்தனை மிக்கவர்களாக வாழ்கின்ற காரணத்தினால், என் சிந்தனையும் அறம் சார்ந்தே காலகாலமாக இருந்து வருவதினால் நான் என்றைக்கும் இளமை பொருந்தியவனாக இருக்கிறேன் என்று அந்த புலவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்தான். யாண்டு பலவாக நரையில ஆகியர் யாங்கு ஆகியர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான் கண்ட அனையர் என் இளைஞர் என் வேந்தனும் அல்லன செய்யான் காக்க அதன் தலை ஆன்று அவிழ்ந்தடங்கிய கொள்கை சான்றோர் வாழும் எம் ஊரே என்று தன் ஊரை சிறப்பித்து நல்லனவற்றை சிந்தித்து நல்ல விதத்திலே நான் சொல்லக்கூடியதை கூடிய அனைத்தையுமே ஏற்று நடக்கூடிய மனைவி பிள்ளைகளோடு, எனக்கான இளைஞர்களோடு, இளையவர்களோடு, என்னை சார்ந்த மக்களோடு அருமையான ஆட்சியை நடத்தக்கூடிய என் மன்னனின் வழிகாட்டும் வழியிலே நான் நடந்து வருவதால் எனக்கு என்றும் இளமைதான், ஓய்வில்லை என்று பதிவு செய்தான் அந்த புலவன். இந்த பாடலை மனதிலே இருத்தி பயணிக்கக்கூடிய எவருக்கும் தங்களுடைய பணியிலே தொய்வோ ஓய்வோ இல்லை என்று சொல்லி என் மீது கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுடைய அன்பிற்கும் என்று என்னுடைய நன்றியை செலுத்தி, எனது பணி இறைவனுடைய ஆணையால் நடக்கக்கூடிய பணி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொல்லி 3000 பாடல்களை தந்தவனின் வழியில் வந்த பணி, நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் என்று சொல்லி பார்த்த ஒரு அற்புதமான தமிழ் கிழவனின் வழியிலே வந்த பணி, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று சொல்லிவிட்டு இறைவனை நண்பனாக ஆக்கி தந்த அந்த அற்புதமான ஒரு படைப்பாளியின் பணி, அனைத்தையும் இழந்துவிட்டாலும் உன்னை நீ இழந்து விடாதே என்று சொல்லி பார்த்த பட்டினத்தாரின் வழியில் நிற்கக்கூடிய பணி, உலகத்தினுடைய உன்னதமான எண்ணங்களை சார்ந்து நிற்கக்கூடிய பணி என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பிற்காக அன்பிற்காக எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன். வணக்கம்.